Hi friends and குட்டீஸ், இன்னைக்கு ஸ்டோரி பார்க்கலாமா? விக்ரமாதித்தனும் வேதாளமும் கதை. விக்ரமாதித்தன் என்கிற மன்னன் நைட்டு அரண்மனைக்கு வெளியே வாளுடன் நின்றுட்டு இருந்தார். அப்போ அவர் குதிரை மேலே ஏறி காட்டுக்குள்ளே போறாரு. அங்கே பார்த்தா ஒரு வேதாளம் மரத்துக்கு மேலே தொங்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் அந்த வேதாளம் அவரோட ஷோல்டர் மேலே ஏறிடுச்சு. அந்த வேதாளம் சொல்லுச்சான், நான் உனக்கு ஒரு கதை சொல்லுவேன், அந்த கதையிலிருந்து ஒரு கேள்வி கேட்பேன், நீ கரெக்டாக பதில் சொன்னா நான் உன்னை விட்டுறேன்னு சொல்லிச்சான். மன்னன் நடந்துட்டு போறப்போ அந்த ஷோல்டர் மேலே இருந்த வேதாளம் கதை சொல்ல மன்னன் அதை கேட்டுக்கிட்டே வந்தாராம். கதை முடிஞ்ச உடனே வேதாளம் புதிரான கேள்வியும் கேட்டுச்சான். மன்னன் நல்லா யோசிச்சு பார்த்து பொறுமையா அந்த கேள்விக்கு பதில் சொன்னாராம். அவர் சொன்ன பதில் வேதாளத்துக்கு பிடிச்சு போச்சான். வேதாளம் வானத்துக்கு பறந்து போயிடுச்சான். மன்னர் வேதாளத்துக்கு டாட்டா சொல்லிட்டு காட்டை விட்டு வெளியே வந்தாராம். அப்புறம் காட்டுக்கு வெளியே இருக்கிற ஒரு மரத்துக்கு அடியில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தாராம். கதை முடிஞ்சிச்சு. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.